தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அக்டோபர் பதிமூன்று திங்கட்கிழமை சரியாக காலை எட்டு முப்பது மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் ஏஜிஸ் weather update சேனல். இன்றைக்கான வானிலை அமைப்பையும் வரும் நாட்களில் வானிலை அமைப்பு எப்படி அப்படின்றதையும் நம்ம இந்த அறிக்கையில் பார்ப்போம். முழுமையாக கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஸ்கிப் பண்ணிடாமல் பாருங்கள். கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கப்பட்டது போல பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதிகளில் வடகிழக்கு காற்றின் துவக்கமானது ஏற்படும் என்று நாம் பருவக்காற்றின் அந்த காற்றின் ஈர்ப்புகள் எல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற சொன்ன அடிப்படையில் தற்பொழுது வானிலை அமைப்பு பார்க்கும் பொழுது விசாகப்பட்டினத்தை ஒட்டிய, அதாவது தெற்கு ஆந்திர கரையோர பகுதிகளில் ஒரு சுழற்சி, காற்று சுழற்சி, அந்த சுழற்சி வடகிழக்கு காற்றின் ஈர்ப்பை சற்று ஈர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும், இந்த காற்று வரக்கூடிய மணி நேரங்களில் அப்படியே படிப்படியாக தமிழகத்திற்கும் கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பாக மாறும். கண்டிப்பாக அந்த நிகழ்வு உள்ளே செல்ல செல்ல அப்படின்னும்பொழுது இப்போ அந்த நிகழ்வின் காரணமாகவும் மற்றும் கேரள கரையோரத்தை ஒட்டிய பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு வளிமண்டல சுழற்சியும், தென் தமிழகத்தின் தென் கடலோர பகுதிகளான இலங்கை மற்றும் தென் தமிழகத்தை ஒட்டிய பகுதிகளில் ஒரு மெலிந்த காற்று சுழற்சியாக நில நிலவக்கூடிய ஒரு அமைப்பும், தெற்கு அந்தமான் கரையருகு பகுதிகளிலே நிலவக்கூடிய ஒரு காற்று சுழற்சி வளிமண்டல சுழற்சியாக நிலவப்பெறுகிறது. இப்போ இதன் காரணமாக வடகிழக்கு க பருவக்காற்று ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி நமக்கு கிடைக்கப்பெறுகின்ற அந்த தமிழகத்தின் ஊடாக பயணிக்க, அதாவது வரக்கூடிய காற்று என்பது வடக்கிலிருந்து வரக்கூடிய தரைவழி காற்றாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வானிலை அமைப்பும், இப்போ இந்த காற்று என்ன பண்ண போகிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது, இப்போ கடந்த சில நாட்களாக நமக்கு வெப்பச்சலன இடிமழை ஏற்படுத்த அமைப்பாக இருக்கிறது இல்லை, அந்த அமைப்பே அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இன்றும் தமிழகம் மற்றும் புதுவையில் கண்டிப்பாக மழைப்பொழிவு, குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் பகுதிகளான பகுதிகளில் ஒட்டிய உட்புற மாவட்டங்கள்லையும், அதனைத் தொடர்ந்து தென் கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளான பகுதிகளிலையும் மழைப்பொழிவு இன்றைக்கு தென் மாவட்டங்கள்லையும் சிறப்பான ஒரு மழைப்பொழிவு அமைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. டெல்டாவின் சில பகுதிகளுக்கும் கண்டிப்பாக இன்றைக்கும் மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்கிறது. நேற்றைக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்ததுன்னு சொல்லலாம். எங்கே அப்படின்னு பார்க்கும் பொழுது தென் மாவட்டங்களின் பகுதிகளிலையும் சரி, மேற்கு தொடர்ச்சி தென் மேற்கு பகுதிகளிலையும், அடுத்தபடியாக வட உள் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்தது. வேலூர், ராணிப்பேட்டை பகுதிகளிலையும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்துள்ளதை நம்மளால் பார்க்க முடிகிறது. அதன் அடிப்படையில் நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவுன்னு பதிவாகி இருக்க இடம்னு பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ராணிப்பேட்டை பாலாறு அணைக்கட்டை பகுதி பகுதி வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி மூன்று மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு, வாலாஜாபாத் எழுபது, ஆற்காடு அறுபது புள்ளி இரண்டு, ராணிப்பேட்டை முப்பத்தி ஆறு புள்ளி நான்கு, காவேரிப்பாக்கம் இதெல்லாமே ராணிப்பேட்டை மாவட்டத்தின் பகுதிகளில் இன்னும் பல இடங்களில் ராணிப்பேட்டை பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. இன்னும் பார்த்திங்கன்னா புதுக்கோட்டையின் ஐயன்குடி எண்பத்தி இரண்டு புள்ளி நான்கு அதிகபட்ச மழைப்பொழிவு. இன்னும் புதுக்கோட்டையின் அறந்தாங்கி, நகுடி, ம மணமேல்குடி, கரம்பக்குடி, கீழநிலை, திருமயம், மலையூர் பகுதிகள் இங்கே சில இடங்களில் மழைப்பொழிவையும், சிவகங்கை மாவட்டத்தின் சில பகுதிகளிலேயும் மழைப்பொழிவு, ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சி மடம் அதிகபட்சமாக பத்தொன்பது புள்ளி எட்டு மழைப்பொழிவு, இன்னும் ராமநாதபுரத்தின் உட்புற பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவையும் கொடுத்துள்ளது. தென்காசி மாவட்டம் திரு அதாவது தென் தென்மேற்கு பகுதிகள்னு சொல்லலாம் இதை. தென்காசியின் பகுதிகள் எழுபத்தி மூன்று மில்லிமீட்டர், கருப்பாநதி அணைக்கட்டு நாற்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து, இன்னும் செங்கோட்டை இது போ எல்லாம் பார்த்திங்கன்னா காற்று பகுதிகளுக்கும் ஒரு இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்ததுன்னு சொல்லலாம். அடுத்தபடியாக தஞ்சாவூர் மாவட்டத்தின் பகுதிகளிலும் திருவாரூர் மாவட்டம் இந்த டெல்டாவின் தெற்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளிலே மழைப்பொழிவை ஏற்படுத்தி இருக்கிறது. நீலகிரி, கோவை மாவட்டத்தின் சில பகுதிகளில் மழைப்பொழிவு, தேனி மாவட்டத்தின் பகுதிகளில் மழைப்பொழிவு, தூத்துக்குடியின் கழும கழுகுமலை பகுதிக்கு பத்து பத்து மில்லிமீட்டர் அளவிற்கும், திருநெல்வேலி நாங்குநேரி அதிகபட்சமாக அறுபத்தி ஒன்பது புள்ளி ஆறு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு, திருப்பத்தூர் மாவட்டத்தின் திருவள்ளூர் மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் மழைப்பொழிவு, சென்னையின் சில இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்தின் பகுதிகளில் ஆரணி பகுதிகள் நாற்பது மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு, வேலூரின் அம்முண்டி பகுதிகள் எழுபத்தி எட்டு புள்ளி ஆறு மில்லிமீட்டர் அளவிற்கு கிட்டத்தட்ட மழைப்பொழிவு, விழுப்புரம் மாவட்டத்தின் சில இடங்களில் மழைப்பொழிவையும், விருதுநகர் மாவட்டத்தின் சில இடங்களில் மழைப்பொழிவு. ஒதுக்கி இருக்கிற இடம் பார்க்கும் பொழுது நமக்கு கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற வட உட்புற மாவட்ட பகுதிகளில் ஒதுக்கி இருக்கிறது. இன்றைக்கு அந்த பகுதிகளுக்கு மழைப்பொழிவு நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவாக அமையப்பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா நேற்றைக்கு மழைப்பொழிவு ஏற்படலை, இன்றைக்கு ஒரு வெப்பமும் உயர்ந்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அவங்களுக்கு இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு கனமழை பொழிவு அப்படின்ற மாதிரி ஏற்படுத்துவதற்கான ஒரு சாதக சூழ்நிலையும் இந்த வானிலை அமைப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. தென் கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளில் இருக்கக்கூடிய சுழற்சி நமக்கு வந்து ஒரு அங்கேயும் பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களுக்கு ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அமைப்பாக தெற்கு காற்றின் உள்ளீடை ஏற்றம் கொண்டு சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டத்தின் இடைமடம் பகுதிகளும் சரி, விருதுநகர் மாவட்டத்தின் பகுதிகள், தே தென் தேன் தென்காசி மாவட்டங்கள், கன்னியாகுமரியின் தென் மேற்கு பகுதிகள் பகுதிகள் சொல்லலாம். தூத்துக்குடி மாவட்டத்தின் சில பகுதிகளுக்கும் ஏற்படுவதற்கான வாய்ப்பும், ராமநாத ராமநாதபுரத்தை ஒட்டிய உட்புற மாவட்டங்கள் உட்புற பகுதிகளிலையும் ஒரு மழைப்பொழிவு ஏற்படுத்துவதற்கான ஒரு சாதக சூழ்நிலை இன்றைக்கு வானிலை அமைப்பாக இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை ஒட்டிய மேற்கு மாவட்டங்களில் ஆங்காங்கே தொடங்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு கண்டிப்பாக வலுவாக ஆங்காங்கே ஈரோடு, நாமக்கல் போன்ற மாவட்டத்தின் பகுதிகளிலும், சேலம் மாவட்டத்தின் பகுதிகளிலையும், கரூர் மாவட்டத்தின் பகுதிகளிலையும் ஆங்காங்கே மழைப்பொழிவு அமையப்பெறும். மதுரைக்கு தெற்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் கண்டிப்பாக இன்றைக்கும் ஒரு வாய்ப்பு, மழை வாய்ப்பு நல்ல ஒரு பிரகாசமான ஒரு வாய்ப்பாக கொடைக்கானல் மறைமறைக்கும் பகுதிகளான பகுதிகளிலையும் ஒரு மழைப்பொழிவை கொடுத்து நமக்கு டெல்டாவின் சில பகுதிகளிலையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே அமையப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது.
திருவண்ணாமலை, வேலூர், இப்படி பார்க்கும்பொழுது கள்ளக்குறிச்சி, அரியலூர் மாவட்டத்தின் சாரி பெரம்பலூர், அரியலூர் அந்த இணை இடைப்பட்ட பகுதிகளில் ஒரு இடங்கள்லையும் மழைப்பொழிவு இன்றைக்கு ஏற்படுவதற்கான ஒரு சாதக சூழ்நிலை தெரிகிறது.
ஸோ அடுத்தடுத்த மணி நேரங்களில் வடகிழக்கு கிழக்கு வடகிழக்கு காற்று கொஞ்சம் சற்று நமக்கு கிடைக்கப்பெறும் அமைப்பு இருக்கும் பட்சத்திலையும் இந்த நிகழ்வு தெற்கு அந்தமான் கரையோர பகுதிகளில் நிலவக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சி மெல்ல மெல்ல நகர்ந்து வந்து இலங்கை அருகே அமையப்பெறும் பட்சத்திலையும் இப்போ நிலவக்கூடிய அந்த கேரள பகுதிகளில் ஒரு சுழற்சியானது இருக்கக்கூடிய ஒரு வளிமண்டல சுழற்சி அங்கே ஒரு சுழற்சியாக இருந்து கொண்டும் நமக்கு இலங்கை அருகே ஒரு கட்டுப்பாட்டாளராக ஒரு சுழற்சியாக நமக்கு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கண்டிப்பாக பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளில் ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பு இருக்கிறது. இப்போ அந்த சூழ்நிலையிலே நமக்கு தென் மாவட்டத்தின் பகுதிகளிலையும் சரி, டெல்டாவின் பகுதிகளிலையும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் கண்டிப்பாக அமைப்பும். ஒரு கனமழையாக ஓரிரு இடங்கள்லையும் மத்திய உட்புற மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பகுதியாக இருக்கும். போய் பதினெட்டு, பதினே பத்தொம்போது தேதி கட கடந்து மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கிழக்கு காற்றின் ஈர்ப்பினால் நமக்கு ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். ஏன்னா அரபிக்கடலில் அந்த நிகழ்வு சென்று தீவிரமடைந்து கொண்டு நமக்கு கிழக்கு காற்றின் ஈர்ப்பையும் அவ்வப்பொழுது ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டு நமக்கு ஒரு கா மழைப்பொழிவை அவ்வப்பொழுது ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இந்த நிகழ்வு செல்ல அடுத்த நிகழ்வாக மீண்டும் வந்து இந்த வளிமண்டலத்தில் ஒரு சுழற்சியாக இலங்கை அருகே இருக்கக்கூடிய ஒரு சுழற்சியை விட்டு சென்று அந்த சுழற்சி என்ன பண்ணும், இதோட இணைப்பாக வரக்கூடிய அந்தமான் பகுதிகள் அடுத்த நிகழ்வு இருபது தேதிக்கு பிறகாக உருவாகக்கூடிய நிகழ்வு அதோட இணைப்பை பெற்று தெற்கு மத்திய பகுதிகளில் இந்த நிகழ்வு சற்று தீவிரமடையக்கூடும். இந்த நிகழ்வு தான் நமக்கு என்ன பண்ணும், கிட்ட நெருங்க நெருங்க அதனுடைய தாக்கமானது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கடற்கரைக்கு ஒட்டிய பகுதிகளிலையும், அதாவது வங்கக்கடலின் ஒட்டிய கடலோர மாவட்டங்கள்லையும் சரி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அமைப்பு இருக்கும். இது மெல்ல மெல்ல தீவிரமடைந்து வடக்கு நோக்கி செல்ல செல்ல வடக்கே நமக்கு மழைப்பொழிவு கூடும் அமைப்பாக இருந்து இருகாற்று இணைவு பகுதிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா வடக்கு நிகழ்விற்கு வடக்கு புறமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக ஏற்றம் கிழக்கு காற்றின் ஏற்றமும் அதற்கு குளிர்விக்கும் அமைப்பும் வந்து வடக்கே அமைய பெற்று அங்கே வந்து ஒரு நல்ல கனமழை பொழிவாக இருக்கும். அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செ செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களுக்கு அடுத்தடுத்த நாட்களில் அந்த மழைப்பொழிவை தீவிரப்படுத்தி அது அப்படியே இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா சற்று ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் நமக்கு இப்போதைக்கு அந்த வாய்ப்பு ஏற்படலை. ஒரு தீவிர நிகழ்வாக ஒரு டிப்ரெஷன் அளவிற்கு போய் போனாலும் அது வந்து சென்னைக்கு வடக்கு புறமாக அப்படின்ற மாதிரி ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு நெல்லூருக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் அந்த நிகழ்வு கரையேறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சமாக நெல்லூர் அருகே அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இந்த நிகழ்வு சென்று அடுத்த நிகழ்வு இந்த செயல் அந்த செயலிழந்த நிகழ்வு காற்றின் திசை வேகம் அதெல்லாம் மாற்றம் ஏற்பட்டு மீண்டும் நிகழ்வுகள் ஏற்பட்டு நமக்கு வந்து வரும் பட்சத்தில் நமக்கு கண்டிப்பாக மழைப்பொழிவு அடுத்தடுத்த நாட்களில் அமையும் வாய்ப்பும் இருக்கிறது. இப்போதைக்கு குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து ஆறு இருபத்தி ஆறு தேதிகளில் இந்த நிகழ்வு சென்று நமக்கு வந்து ஒரு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே அரபிக்கடல் சென்று இந்த நிகழ்வு தீவிரமடையும் அமைப்பாக காட்டு அதாவது வானிலை அமைப்பு காட்டுகிறது. அது வரைக்கும் மழைப்பொழிவு ஆங்காங்கே அமைப்பெறும் பட்சத்தில் நமக்கு ஒரு நல்ல ஒரு கனமழையாக ஆங்காங்கே பதிவாகக்கூடிய ஒரு அமைப்பு வரக்கூடிய ஒரு நாட்களில் இருக்கிறது. இன்று இன்று முதல் இல்லை, ப சில நாட்களாகவே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு வடகிழக்கு பருவ கா காலகட்டங்களில் நமக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமையும் ஒரு அமை வானிலை அமைப்பாக இருக்கும். தொடர் கனமழையும் ஒரு சில இடங்களில் கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு. இந்த நிகழ்வு அமையப்பெறும் இடம் பொறுத்து நமக்கு வந்து மழைப்பொழிவு இடமைப்பு மாறும். கண்டிப்பாக வானிலை ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தால் உடனுக்குடன் அறிவிக்கின்றேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.